சூர்யா ஆபீஸ்ல உள்ள டிசைனர் பவித்ரா சொன்ன மாதிரியே டிசைன்ஸ் எல்லாம் செய்யறதுக்காக யாருக்குமே தெரியாம ராத்திரி தனியா உட்காந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க. இங்க சூர்யா நைட் ரூம்ல தூங்காம மகா இன்னும் வரலையே அப்படின்னு மகாக்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகியும் மகா வரலன்னொன்னே மகாவை தேடிட்டே கீழே போறாரு. அங்க மகா வரைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன செய்யற அப்படின்னு கேக்குறாரு சூர்யா. நாம வரைஞ்ச டிசைனை சூர்யா பாத்திரக்கூடாதுன்றதுக்காக அதை மறைச்சு வச்சுட்டு இல்ல நான் கோலம் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோலம் போட்டு வச்சிருந்த நோட் எடுத்து சூர்யா கிட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்த சூர்யா பயங்கர கோவமா, உனக்கு இதை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த நோட்டை தூக்கி போட்டுட்டு கோவமா போயிடுறாரு. இங்க மகா ராத்திரி ஃபுல்லா கண் முழிச்சு அந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே வரைஞ்சி அதை பவித்ரா கிட்ட காலையில கொடுக்குறாங்க. மகா வரைஞ்சு கொடுத்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து சூர்யா ரொம்பவே ஆச்சரியப்பட்டுட்டு இவ்வளோ அழகான டிசைன் வரைகிற அந்த டிசைனரை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும் அப்படின்னு பவித்ரா கிட்ட சொல்றாரு. அதுக்கு டிசைனர் பவித்ரா அவங்களால இங்க வர முடியாது, அவங்க வீட்டுல உள்ளவங்க அவங்கள விட மாட்டாங்க அப்படின்னு சொல்ல உடனே சூர்யா அவங்க டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவங்கள நான் பாராட்டினேன்னு சொல்லிட்டு அவங்களோட டிசைன்ஸ்க்கு உண்டான பேமெண்ட்டை கரெக்டா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சூர்யா இப்படி சொன்னதை கேள்விப்பட்ட மகா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம மகா எதிர்பார்த்ததுக்கு அதிகமாவே அவங்களுக்கு அந்த டிசைன்ஸ்க்கு பேமெண்ட்டும் கிடைக்குது. அதனால சூர்யா கம்பெனிக்கு தேவையான எல்லா டிசைன்ஸையும் நானே வரைஞ்சு தரேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க மகா. டிசைன்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டான சமயத்துக்கு கொடுக்கறதுக்காக மகா நைட்டு முழுவதும் தூங்காம அந்த டிசைன்ஸ் வரையறதுலயே குறியா இருக்கிறாங்க. நிறைய டிசைன்ஸை விதவிதமா வரையணுன்றதுக்காக மகா டிசைன்ஸ்க்கு உண்டான பல விஷயத்தையும் கத்துக்கிறாங்க. இங்க சூர்யா இந்த மகா என்ன டெய்லி வந்து தூங்க வர மாட்டேங்கிறா, ரூம் பக்கமே வர மாட்டேங்கிறாளே, நைட்டு ஃபுல்லா தூங்காம இந்த மகா அப்படி என்னத்தை தான் செய்யறான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அங்க டிசைன்ஸ் எல்லாத்தையுமே வரைஞ்சு வச்சுட்டு மகா அசதியில அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. அங்க போன சூர்யா அந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து பாக்குறாரு. இதெல்லாம் இந்த மகா வரைஞ்சதா, இவ்ளோ அழகா அந்த டிசைன்ஸ் எல்லாம் வரைஞ்சிருக்காளே, இந்த மகா தேவையில்லாம புள்ளி வச்சு கோலம் போட்டுட்டு இருக்கான்னு நினைச்சேன், ஆனா ராத்திரி ஃபுல்லா கண் முழிச்சு இந்த டிசைன்ஸ் எல்லாத்தையும் இவ்ளோ அழகா வடிவமைச்சிருக்காளே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு பாக்குறாரு. அப்புறம் மகா மறைச்சு வச்சிருந்த எல்லா டிசைன்ஸையுமே எடுத்து பார்த்துட்டு நம்ம கம்பெனிக்கு உண்டான டிசைன்ஸ் மாதிரில இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. இங்க மகா கண்முழிச்சு பார்க்கும்போது சூர்யா அவங்க வரைஞ்ச எல்லா டிசைன்ஸையும் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க மகா. போச்சு, இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்து நம்மள பயங்கரமா திட்ட போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு பயந்து போய் எந்திரிக்கிறாங்க. ஆனா சூர்யா, ஏய் மகா, இந்த டிசைன்ஸ் எல்லாத்தையும் நீயா வரைஞ்ச, நீ வரைஞ்ச எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப ப்ரொஃபஷனலாவே இருக்கு, நீ இத்தனை நாள் இந்த நோட்ல கோலம் போட்டுட்டு இருக்கேன்னு நினைச்சேன், ஆனா இவ்ளோ அழகா உனக்கு டிசைன் வரைய தெரியும்ன்றது எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு, உனக்குள்ள நிறைய டேலண்ட் ஒளிஞ்சிருக்கு மகா அப்படின்னு சொல்லி மகாவை பயங்கரமா பாராட்டி தள்ளுறாரு. உடனே மகா, நான் வரைஞ்ச இந்த டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சூர்யா, நீ வரைஞ்ச டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ வரைஞ்ச இந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கம்பெனிக்கு பயன்படுத்தினா பல கோடி ரூபாய் லாபமே பார்க்கலாம், ஆனா இந்த டிசைன்ஸோட மதிப்பு தெரியாம இதை இப்படி மூலையில போட்டு வச்சிருக்கே அப்படின்னு கேக்குறாரு சூர்யா. அப்புறம் மகா சூர்யா கிட்ட, உங்க கம்பெனிக்கு டிசைன்ஸ் வரைஞ்சு கொடுக்கிற டிசைனர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சூர்யா, நான் அந்த டிசைனரை இப்ப வரைக்கும் பார்த்ததில்ல, ஆனா அவங்க டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும், அவங்க ரொம்ப பெரிய திறமசாலி, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றாரு. உடனே மகா சிரிச்சுக்கிட்டே, நீங்க சொன்ன அந்த திறமைசாலி வேற யாரும் இல்ல, நான் தான், அந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே வரைஞ்சு கொடுத்தது நான் தான் அப்படின்ற உண்மையை சூர்யா கிட்ட சொல்றாங்க.
இதை கேட்ட சூர்யா பயங்கர ஷாக் ஆயிட்டு, என்ன மகா சொல்ற, அந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே நீயா வரைஞ்சு கொடுத்த, பவித்ரா சொன்ன டிசைனர் நீயா அப்படின்னு கேட்டு பயங்கர ஷாக் ஆகுறாரு. உடனே மகா, ஆமாங்க பவித்ரா சொன்ன அந்த டிசைனர் நான் தான், நான் தான் இந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே வரைஞ்சு கொடுத்தேன்னு உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா இந்த டிசைன்ஸ் எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்களோ அப்படின்னு நினைச்சுதான் என்னை பத்தி உங்ககிட்ட சொல்ல வேண்டான்னு பவித்ரா கிட்ட நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சூர்யா, உன்னுடைய திறமை இப்படியே அழிஞ்சு போயிடக்கூடாது மகா, நீ கண்டிப்பா நம்மளுடைய கம்பெனிக்கு பெரிய ஒரு வரம், நீ வரைஞ்ச இந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கம்பெனிக்கு பயன்படுத்தினா இது மூலியமா நம்மளுக்கு நிறைய ஆர்டர்ஸும் கிடைக்கும். அதனால நீ நாளையில இருந்தே நம்மளுடைய கம்பெனிக்கு வந்து சீஃப் டிசைனரா இருந்து நம்ம கம்பெனிக்கு தேவையான எல்லா டிசைன்ஸையும் நீயே வரைஞ்சு கொடுக்கலாம். இனி நீ இப்படி உன்னுடைய திறமையெல்லாம் மறைச்சு வைக்கவே வேண்டாம். நீ நாளையில இருந்து நம்ம கம்பெனியோட சீஃப் டிசைனர்ன்ற பதவியை ஏத்துக்க போற, இதுதான் உன்னோட திறமைக்கு நான் கொடுக்கிற சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மகா இனி என்னுடைய ஆபீஸ்ல தான் வேலை பார்க்க போறா அப்படின்ற நல்ல விஷயத்த வீட்டுல உள்ள எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க சூர்யா. சூர்யா இப்படி சொன்னதை கேட்டு சித்ரா தேவியும் ராஜலட்சுமியும் ஒரு பயங்கர கடுப்பாகுறாங்க. மகா சூர்யாவோட கம்பெனிக்கு போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டானா அவளுடைய ஆட்டத்தை அடக்கவே முடியாது, அதனால இதை தடுத்தே ஆகணும்னு நினைக்கிறாங்க ராஜலட்சுமி.